தூங்காதே தம்பி தூங்காதே, இப்ப தூங்கி புட்டு பின்னாடி ஏங்காதே.
அண்ணே அண்ணே,
தூங்காதே தம்பி தூங்க.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஆ, யாருப்பா தம்பி?
அதான் வேலைக்கு வரேன்னு சொன்னீங்களா? எங்க தாத்தா உங்களை கூட்டிட்டு போக சொன்னாரு.
சரக்கு வேற வரணும்னு சொன்னாங்களே, ரெடியா இருக்குதுனாங்களே. தம்பி, உன் தாத்தக்கன்னு சொல்லு, ரெண்டு நாள் கழிச்சு வேலைக்கு வரணும்.
அண்ணா, ரெண்டு நாளுக்கு முன்னாடி இதே தான் சொன்னீங்க, ரெண்டு நாளுக்கு அப்புறம் வரேன்னு. அதுக்கு இப்ப உங்களை கூட்டிட்டு போக வந்தா இப்படி சொல்றீங்க.
அன்னைக்கு என்ன சொன்னா ரெண்டு நாள் கழிச்சு வரேன்னு சொன்னோம். இன்னைக்கு என்ன சொல்றேன், அதே ரெண்டு நாள் கழிச்சு. இந்த காத்தூரன் எப்பயும் பேச்சு மாற மாட்டான், கட்சி மாறினாலும் மாறுவான, பேச்சு மாற மாட்டான்.
நீங்க சும்மாவே இருக்கிறத பாராட்டி இந்த ஊர் மக்கள் சார்பா ஒரு விருது கொடுக்கலான்னு இருக்கோம்.
யார்கிட்ட கொடுக்க போற?
உங்ககிட்ட தான்.
நான் வாங்கினா தானே.
உங்களை வேலைக்கு கொண்டு போய் சேர்த்தறதுக்குள்ள படாத பாடு வச்சிடுறேன்.
ஏய் தம்பி, என்னடா புலம்பிட்டு இருக்கிற?
எங்க காட்டுல கொஞ்சம் வேலைண்ணே. எங்க தாத்தா யாரையாவது வேலைக்கு கூட்டு வர சொன்னாரு. ஒரு ஆளுங்களை கூட பிடிக்க முடியலண்ணே.
வேலைக்கு ஆள் வேணும் அதானே? பக்கத்துல ஒரு சரணாலயம் இருக்குது, அங்க போனேன்னு வச்சுக்கோயே ஆளுங்க வருவாங்க.
என்னதான் சரணாலயமா? நான் என்ன விலங்குகளை சுத்தி பார்க்கறதுக்கு தான் கேக்குறேன், வேலைக்கு ஆள் வேணும்ண்ணே.
தம்பி, நானும் அதை சொல்றேன், மனித சரணாலயம், விலங்குகள் சரணாலயம் இல்ல, மனித சரணாலயம். இப்ப விலங்குகளுக்கு என்ன கொடுப்பாங்க?
சரணாலயத்துல விலங்குகளுக்கு மூணு வேளை சாப்பாடு வைப்பாங்க, தண்ணி வைப்பாங்க. சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு மல்லாக்க படுத்துன்னு தூங்கும். வேற என்ன செய்யும்?
அதே மாதிரிதான்பா இவங்களும் என்ன பண்றாங்க, மூணு வேளை சாப்பிடுறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க, மல்லாந்து படுத்து தூங்கிட்டு கிடக்குறாங்க, எந்த வேலைக்கும் போறதில்ல. அப்ப அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்னப்பா வித்தியாசம்? அதனாலதான் இவங்களை மனித சரணாலயத்துல வாழ்றாங்கன்னு சொன்னேன். எனக்கும் ஒரு சின்ன வேலைப்பா, ஒரு பத்து தேங்காய் பறிக்கணும், அதுக்காக தான் நானும் வந்தேன். ஏப்பா, ஏதாவது தேங்காய் மரத்துல ஏறுவியா?
எனக்கு ஏறவே தெரியாது, ஏறி பழக்கமே இல்லை.
நான் வந்து உன் வயசுல இருக்கும்போது ஐம்பது அடி தென்னை மரத்தை அஞ்சே நிமிஷத்துல ஏறி இறங்கிடுவேன். ஆனா இன்னைக்கு ஒரு பையனுக்கு தென்னை மரம் ஏற தெரியல. நம்ம முன்னோர்கள் காட்டுல வாழ்ந்தாங்க பாத்தியா, அவங்க வாழும்போது கைகளையும் கால்களையும் பயன்படுத்தி உழைச்சான். தினமும் உழைச்சதுனாலதான் அவனுடைய மூளை வளர்ந்தது. அந்த மூளை வளர்ந்ததன் விளைவா இன்னைக்கு உலகமே அவன் கைக்குள்ள இருக்குது. ஆனா இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்? உரத்தை உழைப்புல இருந்து முழுசா வெளியேறிட்டோம். உரத்தை கூட உழைக்கிறதுக்கே தயாரா இல்ல. சரணாலயத்துல இருக்கிற விலங்குகள்லாம் ஏன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை, பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை குட்டி போட தெரியுமா? அது காட்டுல ஓடி ஆடி விரட்டி பிடிச்சி வேட்டையாடினாதான் அதோட இனப்பெருக்கத்திறன் அதிகரிக்கும். அதே மாதிரிதான் மனிதனும் மரத்துக்கு ஐம்பது பேரு வெட்டியா உட்கார்ந்து பொழுது கழிக்கிறதுனாலதான் அவனோட குழந்தை பாக்கியமே குறைஞ்சு போச்சு. அதனாலதான் நம்ம நாட்டுல குழந்தை கருத்தரிப்பு மையம் தெருவுக்கு தெருவுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது பார்த்தா சரியாத்தான் இருக்குது. சரி, நான் பக்கத்துல இருக்க சரணாலயத்துக்கு போறேன். அங்கேயாச்சும் ஆள் கிடைச்சா நல்லதான்.
நம்ம வட இந்தியாக்காரர் கொஞ்சம் இருக்கிறாங்க, அவங்களதான் ஒரு வேலைக்கு வர சொல்லியிருக்கிறேன். பாருங்க தம்பி, ஆ பாரு வந்துட்டான் பாரு.
பையா, அம்மா எதுக்கு உன்னை கூப்பிட்டாங்க பையா?
டேய், அவளுக்கு வேற வேலையை காணோம், போய் வேலையை பாடுறா. முதல்ல வா, உங்க தென்னை மரத்துல ஒரு பத்து தேங்காய் பறிக்கணும், முன்ன ஏறு. ஆமா, என்ன வேலையா அவளுக்கு?
பையா, அம்மாவுக்கு கை காலை அமுக்கி விடணுமா, உங்களை வர சொன்னாங்க.
வேற வேலையே காணோம், சும்மா நொய் நொய் நொய்னு.
ஐயா, வேணா நானே அமுக்கி விடட்டுமா? நீங்க வேணா ரெஸ்ட் எடுங்களேன்.
டேய்
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
டேய், நாங்க செய்யற ஒரே வேலை அதான்டா, அதுக்கும் உழ வச்சிருங்க போல தெரியுதே. டேய் போடா போடா, நானே வரேன்டா போடா.
பையா, உங்களுக்கு கஷ்டமா இருக்குமே, அதனாலதான் நானே செஞ்ச.
சாம்பார் ஆப்பு எனக்கு.